கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ரோமருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் 3ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது, நீ அதிகாரத்திற்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். அருமையாய், நீ அதிகாரத்துக்கு பயப்படாம இருக்கணுமா? இன்னைக்கு நிறைய அதிகார வர்க்கங்களுக்கு பயந்து பயந்து ஓடிக்கொண்டிருக்கிற மக்கள் இருக்கிறார்கள். பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் இருக்கிறார்கள். பயந்து பயந்து புலம்பிக் கொண்டிருக்கிற மக்கள் இருக்கிறார்கள். பயந்த வாழ்க்கை. ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது? இப்படி பயந்த வாழ்க்கையிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படணும்னா நீங்க நன்மை செய்யுங்க. நன்மை செய்கிறவராய் சுற்றித்திருந்த இயேசு கிறிஸ்துவினுடைய மாதிரியை பின்பற்றி நாம் நன்மை செய்கிறவர்களாகவே காணப்படுவோமே என்றால் எந்த அதிகாரம் உள்ளவர்களுக்கும் நாம பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. அதனால வசனம் சொல்லுகிறது, அதனால உங்களுக்கு புகழ்ச்சி உண்டாகும். என கண்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் அதுதான். ஐயோ, எனக்கு எதிராக அதிகார வர்க்கங்களெல்லாம் இப்படி செய்கிறார்களே, அப்படி செய்கிறார்களே, தங்களுடைய அதிகாரத்தை துர்ப்பிரயோகம் பண்ணுவதற்கு தேவையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்களே, அதிகாரத்தின் மூலமாக இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்களே ஆண்டவரே அப்படின்னு நம்ம புலம்பிக் கொண்டிருப்போம், உழண்டு கொண்டிருப்போம், கதி கலங்கி கொண்டிருப்போம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இப்படிப்பட்ட ஒரு கலக்கங்கள் நமக்கு இருக்கும் பொழுதெல்லாம் நாம் நன்மை செய்கிறவராக செயல்படுவோம். நன்மை என்பது என்ன? ஒருவேளை வெறுக்கத்தக்க காரியங்களை செய்யக்கூடிய மக்கள் இருந்தாலும் அவர்களை பார்க்கும் பொழுது எரிச்சல் அடையாமல் அன்பை செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்க கிடைக்கும் பொழுது நன்மை செய்கின்றவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள நாம் முற்படுவோமே என்றால் ஆண்டவர் நமக்கு ஒரு ஆச்சரியமான காரியங்களை மிக நேர்த்தியாக செய்யக்கூடியவராக இருக்கிறார், அற்புதமாக செய்யக்கூடியவராக இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் அதிகாரத்துக்கு பயப்படாமல் இருக்கணும் அப்படின்னா நன்மை மட்டும் செஞ்சா போதும். இது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குழு. இதை நாங்கள் பயன்படுத்தி தைரியமான வாழ்க்கை வாழ எங்களுக்கு ஞானம் தாரும், பலன் தாரும், கிருபை தாரும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.